Jinakanchi sevadhall committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமாயமான சந்தியாகால சாமாய நிகழ்விற்கு உங்கள் அனைவரும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த சந்தியாகாலத்திலே நாம் இந்த வெற்றியாளர்களை போற்றி தீபாராதனை செய்ய உள்ளோம். அந்த வகையிலே நாம் ஒவ்வொரு செயலும் பகுத்தறிந்து ஆய்ந்து ஆத்மனி ஆத்மால் அறிவோம் தெளிவோம் வாருங்களை நண்பர்கள் அழைத்து நிகழ்வு செல்வோமாக. நிகழ்வு செல்வதற்கு முன்னால் ஒரு சிறிய கேள்வி, கடைசியில் நாம் அதை கேட்டுக்கலாம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய மூலவரோட சிலை என்ன? என்ன சிலை?
பூண்டி பொன்னைநாதர்.
ஆதிநாதர்.
ஆதிநாதர், பொன்னைநாதர், பூண்டி பொன்னைநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, இந்த போட்டோ ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்புறமா கடைசி ஞாபகம் வச்சு அப்புறம் பேசலாம்.
சரிங்க ஜி.
மூன்றாம் கால சமயத்தின் முதல் நிகழ்வாக வெற்றியாளர்களை போற்றி தீபாரதி. அந்த வகையில இன்றைக்கு தீபாரதியை வழங்கிடுமாறு பெண்குன்றத்தை பூர்வீகமாக கொண்டு சென்னை மேற்கு மாம்பலத்தில் வசிக்கும் திருமதி விமலாதேவி நேமிராஜா அவர்களை அன்பு அழைக்கிறோம். வாருங்கள் சகோதரி.
ஆரணி அனந்தபுரம் சார்.
சாரி, வெண்குன்றத்தை பூர்வீகமாக கொண்டு ஆரணி அனந்தபுரத்தை வசித்தவர் திருமதி விமலாதேவி நேமிராஜா அவர்களை அன்பு அழைக்கிறோம். வாருங்கள்.
நன்றிங்க ஜி. ஹரிகனுக்கு அருணாள்வார் தீப ஆரத்தி. தீப ஆரத்தி ஜெய தீப ஆரத்தி, தீப மங்கள தீப மங்கள தீப ஆரத்தி, ஆதி தின தேவனுக்கு தீபாரதி, அஜித தின தேவனுக்கு தீபாரதி, ஐம்பதமருள் சம்பவக்கு தீபாரதி, அபிநந்த நாதருக்கு தீப ஆரத்தி. தீப ஆரத்தி ஜெய தீப ஆரத்தி, தீப மங்கள தீப மங்கள தீப ஆரத்தி, அமலகுண சுமதிக்கு தீப ஆரத்தி, அருளும் பத்ம பிரபனுக்கு தீப ஆரத்தி, அகமல் சுபாஷருக்கு தீப ஆரத்தி, சந்திர பிரப தீர்த்தனுக்கு தீப ஆரத்தி. தீப ஆரத்தி ஜெய தீப ஆரத்தி, தீப மங்கள தீப மங்கள தீப ஆரத்தி, புஷ்பதந்த தேவருக்கு தீப ஆரத்தி, ஸ்ரீ சீதள நாதருக்கு தீப ஆரத்தி, ஸ்ரேயம்ச தேவருக்கு தீப ஆரத்தி, ஸ்ரீ வாசுபூஜ்யருக்கு தீப ஆரத்தி, தீப ஆரதி ஜெய தீப ஆரதி தீப மங்கள தீப மங்கள தீப ஆரதி விமலநாத அமலருக்கு தீப ஆரதி வீடு சேர் அனந்த ஜினருக்கு தீப ஆரதி தர்மநாத தலைவனுக்கு தீப ஆரதி தர்க்க சாந்தி தேவருக்கு தீப ஆரதி தீப ஆரதி ஜெய தீப ஆரதி தீப மங்கள தீப மங்கள தீபாரதி குந்துவெனும் கோமனுக்கு தீபாரதி புலவமக தீர்த்தருக்கு தீபாரதி நல்ல சொல் மல்லியக்கு மல்லிஜினருக்கு தீபாரதி நம் முனீஸ்வரருக்கு தீப ஆரதி தீபாரதி ஜெய தீபாரதி தீப மங்கள தீப மங்கள தீபாரதி அமிதை நவியனுக்கு தீபாரதி அரிஷ்டநேமிநாதருக்கு தீபாரதி பச்சை வண்ண பாஸ்வருக்கு தீபாரதி பகர மகாவீரருக்கு தீபாரதி தீபாரதி ஜெய தீபாரதி தீப மங்கள தீப மங்கள தீபாரதி. எனக்கு வாய்ப்பளித்த ஜி அவர்களுக்கும் அனைவருக்கும் அடுத்த நிகழ்வாக
லகு ஸ்ராவ பிரதிகரணம் இதனை வாசிக்க
சொல்லிடுங்க. அதுப்பா சொல்லிடுங்க.
தனலட்சுமியா சுமங்கலியக்காகவும் இருக்காங்க. இதை பார்க்குறேன், ஒரு நிமிஷம் இதை பார்த்து
நானே பார்க்குறேன்.
எடுத்து நான் படிச்ச ஞாபகம் வர மாட்டேன் சட்டுன்னு.
சாரி,
தனலட்சுமி தான்.
பார்த்து வச்சுட்டேன்.
கொரக்கோட்டை, கொரக்கோட்டை புரியுமா கொண்டு ராஜ கீழ்ப்பாக்கத்தில் வசிக்கும் தனலட்சுமி விஜய் அவர்களையும் தச்சு சுமங்கலி தேவகன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். அவர்கள் இணையாத காரணத்தால் சுகந்தி சுகுணாபாய் இந்திரகுமார் ரெண்டு பேருமே வரலையே.
அக்கா, சுகுணாபாய் அக்கா,
நாலு பேருமே நாலு பேருமே ஆமா ஜி, என்ன ஜி பண்ணலாம்?
யாருமே இணையலையே.
நாலு பேருமே இணையலைங்க ஜி.
அனைவரும் ஜி நாலு பேரும் என்ன இல்லை, எல்லாரும் படிச்சு சொல்லட்டுங்களா?
ஏற்கனவே எல்லாரையும் படிக்க சொல்லிதான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, ஏறு வரிசையில.
அப்படிங்களா? லகு ஸ்ராவ அனைவரும் வாசி.
ஓகே. ஏறு வரிசையில் அனைவரும் பாச. தனி என்ன ஆரம்பிங்கண்ணா. இல்ல அம்சாக்கா பார்த்தேன், அம்சாக்கா இருக்காங்க. அம்சாக்கா லகு சாவு பிரிக்கம் ஆரம்பிக்கக்கா.
அம்சாக்கா மைக் ஆன் பண்ணிட்டு ஆரம்பிங்க.
சரி தரணி ஆரம்பிங்க, அவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம்.
நமோ அரகந்தாணம் நமோ சித்தாணம் நமோ ஆயுர்யாணம் நமோ வத்யாயாணம் நமோ லோகே சர்வசாகூணம். தர்சனஸ்துதி. தரிசனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்கசோபானம் தர்சனம் மோட்சசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்கசோபானம் வந்தனம் மோட்சசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம் சாஷ்டாங்கம் மோட்சசாதனம். பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்கசோபானம் பிரதட்சணம் மோட்சசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்கசோபானம் நிர்மலம் மோட்சசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்கசோபானம் அர்ச்சனம் மோட்சசாதனம். மங்களம் பகவான் அர்ஹன் மங்களம் பகவான் ஜன மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் விஸ்வேஸ்வரஹ. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி.
நன்றிண்ணா. அம்சாக்கா, அம்சாக்கா தொடருங்கப்பா.
ரைட், நல்லது.
நன்றிண்ணா.
லகு ஸ்ராவக பிரதிகரணம். நமः சித்தேभ्यः.
108 வகை கர்ம ஆசிரமம் அது வரைக்கும் நிறுத்திக்கோங்கப்பா. ஆரம்பிங்க. சரியா கேட்கல.
வாய்ஸ் பிரேக் ஆகுது.
ரூபாய ஜனாய பரமாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சிவத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவான் வணங்குகின்றோம். என்னங்க?
இன்னும் ரெண்டு லைன் படிங்க. ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலம் இதனுள் அடங்கிய சம்பிரமம், சமாரம்பம், ஆரம்பம், மன வசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசனம் எப்பொழுதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள், மன வசன காயங்கள், 3 சல்யங்கள், மாயை, மித்யா, நிதானம், 3 காரவங்கள், தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, 3 மூடங்கள். தொடருங்கப்பா. ஜனவாணி.
அவங்க கால் பண்ணிருக்காங்க, நாங்க அடுத்தவங்க படிக்க சொல்லுங்க, மெசேஜ் போட்டு.
ஓகே. 39. பிரேமலதா படிங்கம்மா.
படிக்கிறேம்மா.
தேவமூடம்ல
உலகமூடம், பாஷாண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம், இஷ்டவியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம், நிஷானந்தம், மிருஷானந்தம், தேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம், 4 விகதைகள், ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்வ அஞ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டே இருக்கிறோம் மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டே இருப்போம்.
சுமதி அக்கா, சுமதி பாஸ்கரன் அக்கா.
அதான் கரண்ட் இல்லை. இதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டே இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. இதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். படிக்கிறீங்கம்மா? அடுத்து படிங்கம்மா.
இன்னும் ரெண்டு லைன் படிங்க, இன்னும் ரெண்டு லைன் படிங்க.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம். தொடருங்கம்மா.
சுனந்தா தேவிமா.
படிக்கிறேங்க. 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூட்சமம், பாதரம், பரியாப்தம், நிர்விருத்த பரியாப்தம், லப்தயா பரியார்த்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். படிங்கம்மா.
ஹே பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், வெதிக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 தாவரம் மற்றும் பிறத்த உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 விவேச்சனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்களில் அதிச்சாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களில் 5 5 அதிச்சாரம் என மொத்தம் 60 அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி ஒரே இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
உஷாரணிமா.
ஓகேக்கா. ஹே பகவான், எங்கள் ரௌத்ர பரிணாமம் கெட்ட சிந்தனை மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமி கீழே பற்கள் நடக்கும்போது எங்களுடைய மன வச்சன காய மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டதும் அந்த எல்லா பாபங்களுக்கும் பச்சாதாபம் செய்கிறோம். தொடரும்.
ஹே பகவன், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடை செய்திருந்தால், மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிர்ஷ்ட கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரியர்கள், திராவகர் மற்றும் பிரதிமாதரை முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனம் துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஜெயந்தி விஜயகுமார்மா.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி, அதாவது நட்புணர்வு பாவனை எப்பொழுதும்
இல்ல, அது இல்ல.
நிர்மாலயம்.
பிரபு, நாங்கள் நிர்மாலய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டு இருந்தால், கோவிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகச்சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாவ கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
சுகுணாவே அந்த பாட்டு படிங்க. சுகுணா மகேந்திரகுமார் படிங்க.
படிக்கிறோம்மா. எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோள் ஆகும்.
எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயசித்தம் எடுப்பதற்கான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். அடுத்தபடி.
ஹே பகவன், எதுவரை எங்களுடைய பிறவை சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய சாந்தமான வடிவம், கர்மசயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். தொடருங்கம்மா.
இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனையாகும். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயுர்யானம், நமோ உபஜாயானம், நமோ லோயே சர்வசாகூனம். லகு ஸ்ராவக பிரதிகரணம் சம்பூர்ணம்.
நன்றி. மாதிரி யார் படிக்காத இருந்தாங்க? ஜனவாணியும் பத்மவதின்னு யாரோ கீழே இருக்காங்கப்பா. அவங்களும் பக்தி செய்த வணங்கள் படிக்கிறீங்களா? ஜினா படிக்கிறியாம்மா? ஜனவாணி போன் இருக்கு போல. பத்மாவதின்னு நினைஞ்சிருக்கீங்களா? அப்பா பக்தி செய்த வணங்குதல் இருக்கா உங்ககிட்ட?
என் பேர் போட்டுருந்துச்சுமா?
பேர் இருக்கா? ஓகே, சாரி, யாரு? சாரி, கவனிக்கல, சாரி.
பிரேமலதா அக்காவும் மாற்று ஏற்பாளர் ஜெயஸ்ரீ அக்காவும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, பிரேமலதா படிங்க, பிரேமலதா படிங்க. ஜெயஸ்ரீ வரலன்னு நினைக்கிறேன். ராஜலட்சுமி இருக்காங்கல்ல? ராஜலட்சுமி,
ஜெயஸ்ரீ அக்கா இருக்காங்க.
என் பேரும் பிரேமாக்கா பேரும்.
என்ன பேசுறது? கட் பண்ணு.
ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ அம்மாவும் பிரேமலதா படிங்கம்மா.
ஓகே.
ராஜலட்சுமி நீ படி.
இல்ல இல்ல, ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ விமல்.
அதெல்லாம் ஆஹா, ராஜலட்சுமி படிக்க சொல்றேன்.
ஓகே ஓகே ஓகே, உங்களுக்குள்ள அட்ஜஸ்ட்.
அவங்களா கூட.
ஓகேம்மா.
ஓகே.
ஃபர்ஸ்ட் நான் படிச்சுட்டுங்களா?
படிங்க.
சரி, ஓகே. பக்தி செய்து வணங்குதல். நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். ஜினாலயம் திரிலோகேஷு அதோ மத்தியமூர்த்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலிபத்ரம் ஸ்படீகம் பாவர்கஹேம நீலாபம் பஞ்சபரமேட்டி வரணம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவவிநாசனம் சதுர்விம்சதி தீத்தேசான் சதுர்கதி நிவர்த்தையே ரிஷபாதி மகாவீர பரியந்தான் பிரணாமியகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் 12 யோசனை உயரம் சென்றளவில் தெற்கு வடக்கு 7 கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு 1 கயிறு அகலமும் உள்ள 8வது பிருத்திவின் நடுவில் 8 யோசனை உயரமும் 45 லட்ச யோசனை பரப்பளவும் உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சடையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கைக்கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மேக்ஷம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகான சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த அவகான சித்தர் 7 முழ உயரமும் நடுத்தர அவகான சித்தர் நானா விதங்களாம் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்யஜன மகித 720 தீர்த்தங்கரட்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திரசித வித்தியமான சமவசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்தர் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்கரட்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதிசாவர அக்ருமித ஜினாலய ஜின பிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
பரத பாகுபலி பவ்யஜன அஸ்தாவலம்பித தசலக்ஷண தசதர்மேபியோ சோடச பாவன காரணாபியோ ஜினகுண சம்பத முக்திபத காரண சுரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சசமிதி திரியுக்தி திரியோதச சாரித்ரா சாரோப்பியோ பஞ்சாஸ்திகாய ஷட் ஜீவ நிகாய நவ பதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டிதாய क्रोशदोद्योधनाय सर्वदोष प्रयाचितेभ्यो ज्ञानवर्णादि मूलोत्तर उत्तरोत्तर प्रकृति कर्म रहिताय अनेक संकट संसार दुःख निवारणाय ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜயந்தகிரி சதுரஞ்சகிரி கஜவந்தா மங்கி துங்கி தாரங்காதி பர்ணிவான பூமி சித்த கஷேத்திர சித்தவர குட சித்த சமங்களுக்கும் 8,56,97,481 அக்கிருத்திம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதிபகவன் உயரமாகிய 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசனமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்கிருத்திம ஜினபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திரிகரண சுத்தியினால் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்த வாரம் நமோஸ்து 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 28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்த சம்மணர்களுமான கணதராதி பரமதேவருக்கும் 42 பரமாகங்களை தரித்த திரியோதசை கிரிந்த நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வ சமயத்திற்கும் நித்தியம் தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்த வாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உபச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகுணம். வாய்ப்பளித்த நெறியாளர்களுக்கும் குழுவில் அனைத்து பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. அனைவருக்கும் சம்மை தரிசனம். ஜெய் ஜினேந்திரா.
ஜினாமா, ஜினவாணி, ஜி.
நன்றிமா.
உலக நன்மை என்று நீங்களே சொல்லுங்க ஜி. சொல்லிட்டு அடுத்த கருத்து எதுவும் சொல்றேன்னு சொல்லி சொல்லுங்க ஜி.
உலக நன்மை வேண்டுதல் நிறைவு பண்ணிடலாம், அப்புறம் தொடரலாம்.
நீங்க தான் சொல்லுங்க ஜி. யாரும் படிக்காம இருக்கவங்க சொல்றீங்களாப்பா? பேபிமா, உலக நன்மை என்று சொல்றீங்களா? திங்கள் மும்மாரி. பேபிமா மைக் ஆன் பண்ணிக்கோங்க. விமலா சொல்லுங்கப்பா. மைக் ஆன் பண்ண மாட்டேன்.
யாரும் சொல்லுங்க, கொஞ்சம் இது வேற.
சரி, ஓகே. திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க. சரஸ்வதி சொல்றீங்களா?
நான் சொன்னா சரி, நீங்க சொல்றீங்கன்னா சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க அம்சம் சொல்லுங்க.
திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க செங்கோல் நன்கினி தரசனா நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனி தூழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த.
சரியா கேட்கல. திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க, திங்கள் மும்மாரி பெய்க திருவரம் வளர்க, செங்கோல் நன்கினிது அரசனாள்க நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க, எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழொடும் பொலிக மிக்கே, எங்கள் புங்கவன் பயந்த மெய்நூல் புகழொடும் பொலிக மிக்கே. நன்றிங்க ஜி.
நான் திங்கள் மும்மாரி சொன்னது கேட்கலீங்களாங்க?
ஆமாப்பா, சரியா கேட்கலப்பா.
ஆ சரி சரி, அதான் சொன்னேன், என்னடாப்பா கேட்கலையே என்னன்னு அதுக்கு கேட்டேன். ஓகேங்க, நன்றி.
ஜி வாங்க ஜி. ஜி.
நன்றி. Jinakanchi sevadhall committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமாய நிகழ்வு இத்துணை இனிதே நிறைவு பெறுகின்றது. மீண்டும் அடுத்த முறை சந்திக்கும் வரை நம்முள் ஆழ்ந்த.